அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் தைக்க போகிறேன். பசங்களுக்குள்ளது எப்படி அளந்து கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்படி விரித்து போட்டுக்கலாம். இந்த ரெண்டு பக்கமும் இப்படி வச்சுட்டு இதை ஒன்று போல் விரிச்சுக்கலாம். இது ரெண்டு சட்டை தைக்கிறதுக்கு தான் துணி தந்திருக்காங்க. நான் இப்போ ஒரு சட்டை கட் பண்ணி நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு அளவு எடுத்துக்கலாம். ஒன்று நீளம், ஒன்று அகலம். இந்த ரெண்டு அளவும் எடுத்துக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம அரை இன்ச்சு மேலே வச்சுட்டு அப்படி கீழே வரையும் இழுத்துக்கலாம். மேலே அரை இன்ச்சு விட்ருக்கேன் தையலுக்கு. கீழே வந்து 22 வருது, 22 வருது. அகலத்துக்கு வந்து ஆம்கோல்லேருந்து இந்த பக்கம் வரையும் அளக்கணும். இது வந்து 8.5 வருது. கழுத்தில் வந்து காலருக்கு வந்து இந்த இருக்கா ஷோல்ட்ரு, இந்த ஷோல்டர்லேருந்து நீளத்துக்கு வந்து நம்ம இப்படி அளக்கணும். கரெக்டாக 2.25 இருக்குது. இதை நம்ம குறித்து வச்சுக்கலாம். கழுத்து அகலம் வந்து நம்ம இதுலேருந்து அளக்கணும். இது 2.25 தான் இருக்குது. கையில் வந்து இந்த ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் வரையும் அளந்துக்கலாம். கரெக்டாக 5.5 இருக்குது. கீழே மடிச்சு அடிக்கிறதுக்காக நான் 1.5 இன்ச்சு நான் போட்டுக்கிறேன். கீழே தையலுக்காக 1.5 இன்ச்சு கீழே விட்டுருக்கோம். சைடில் வந்து பட்டன் வைக்கிறதுக்காக நம்ம 1.5 இன்ச்சு வச்சுருக்கோம். இது நம்ம கோடு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நீளம் வந்து நம்ம 22 எடுத்தோம். உயரத்தை எடுத்துக்கலாம். ஒரு கோடு போட்டு வச்சுக்கிடுவோம். இப்படி போட்டு வச்சுக்கலாம் கோடு. நம்ம வந்து அகலம் அளக்கணும். அகலம் வந்து 8.5 இன்ச்சு இருக்குது. நான் 9.25 வைக்கிறேன். தையலுக்கு சேர்த்து தான் வைக்கிறேன்.
நம்ம வந்து அளந்து பாக்ஸ் மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். கழுத்து பக்கம் நம்ம அகலம் 2.25, நீளம் 2.25 வைக்கணும். 2.25 வச்சுருக்கேன். நீளமும் 2.25 தான் இருக்குது. இதை நம்ம பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இது நம்ம கழுத்தளவு. ஷோல்டர் வந்து நம்ம இப்படி அளக்கணும். கரெக்டாக 5 இருக்குது. தையலுக்கு விட்டு தான் நான் அளந்திருக்கேன். மார்க் போட்டுக்கலாம். இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம வந்து 1 இன்ச்சு இறக்கி தான் தைக்கணும். 1 இன்ச்சு இறக்கி நான் ஒரு மார்க் போட்டிருக்கேன். 1 இன்ச்சு இறக்கி கோடு போட்டிருக்கேன். இதுலேருந்து நம்ம வந்து கிராஸாக தான் போடணும். ஷோல்டர் வந்து அப்படி இறங்கி வர்ற மாதிரி இருக்கணும். கிராஸாக போட்டிருக்கேன். இந்த கிராஸ்லேருந்து நம்ம வந்து 5 இன்ச்சு நம்ம கோடு போட போகிறோம். இது எதுக்குன்னா ஆம்கோலுக்கு. 5 இன்ச்சு கோடு போட்டு வச்சுருக்கோம். நம்ம இதுலேருந்து நேராக ஸ்கேலை வச்சு கோடு போட்டுக்கலாம். நம்ம இதை ஸ்கேலை வச்சு கழுத்து வரைஞ்சிக்கலாம். கைக்கும் நம்ம வரைஞ்சிக்கலாம், ஆம்கோலுக்கு வரைஞ்சிக்கலாம். இடுப்பு பக்கம் ஒரு 1/4 இன்ச்சில் நம்ம ஒரு மார்க் போட்டிருக்கோம். இதுலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் கிராஸாக நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இடுப்பு பக்கம் கொஞ்சம் அப்படி லைட்டாக வளைஞ்சு வர மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த கோடு. இப்போ வந்து நம்ம எல்லாம் மார்க் பண்ணிட்டோம். நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பட்டனுக்கு வந்து நம்ம 1.25 இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம். இது மடிப்புக்காக போயிடும். நம்ம அதை வந்து நம்ம குண்டூசி வச்சு மடித்து குத்தி வச்சுக்கலாம். இதே மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. மேலேருந்து கீழே வரையும் நம்ம குத்தி வச்சுக்கலாம். 3 குண்டூசி குத்தி வச்சுருக்கேன். இது வந்து உள்பக்கம், அதனால நம்ம வந்து மார்க் போட்டு வச்சுக்கலாம். எதுக்காகனா தைக்கும் போது நம்மளுக்கு குழப்பமாக இருக்கும். மார்க் போட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வெட்டினது முன்பக்கம், இது வந்து நம்ம பின்பக்கம் வெட்ட போகிறோம். அதில் வந்து 2 பக்கம் ஓப்பன் இருந்துச்சு. இது வந்து நம்ம கரெக்டாக வெட்டணும், கவனமாகவும் வெட்டணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து இது மேலே விரித்து வச்சுக்கலாம். நம்ம அந்த பட்டன் வைக்கிறோம்ல, அந்த இடத்த தான் நம்ம முதுகு பக்கம் வைக்கணும். மாற்றி கட் பண்ணிடக்கூடாது, கவனமாக கட் பண்ணணும். இது ஒன்றும் இல்லை, இப்படி நேராகவே கோடை போட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பின் பீஸ் கட் பண்ணிட்டோம். பின்னாடி வந்து சட்டைக்கு வந்து கொடுத்துருக்காங்க, துணி கொடுத்துருக்காங்க கலர்கிட்ட. இது ஒரு 4 இன்ச்சு இருக்குது. நம்ம இதை கட் பண்ணிடலாம். கரெக்டாக 4 இன்ச்சு இருக்குது. நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இதையும் அப்படி மடிச்சு வச்சிடலாம். பின் பக்கம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல, இதை வந்து நம்ம இதுக்கு மேலே போட்டு நம்ம அளந்துக்கலாம். கரெக்டாக அந்த அளவு எடுத்துக்கணும். இதோட கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம திரும்பி கட் பண்ணிக்கலாம். அப்புறம் கம்மி ஆயிடுச்சுன்னா அது வேற. இப்படி நேராக ஃப்ளாட்டாக ஒரு கோடு போட்டு வச்சுருங்க. இதுலேருந்து நம்ம 4 இன்ச்சு எடுக்கணும். 4 இன்ச்சு, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, 4.5 இன்ச்சு ஆயிடுச்சு.
இதை அப்படி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இவ்வளோதான். இதை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பின்னாடி உள்ள கழுத்தை நம்ம அளந்துக்கலாம். அகலம் வந்து 2.25, நீளம் வந்து இதில் 1 தான் வைக்கணும். 1 இன்ச்சு வச்சா போதும். காலருக்கு வந்து பெருசாக வைக்க தேவையில்லை. இப்படி பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். ஷோல்டருக்கு வந்து நம்ம 5 இன்ச்சு அளந்திருக்கேன். கரெக்டாக 5 இருக்குது. அதில் வந்து நம்ம 1 இன்ச்சு இறக்க வச்சோம்ல, இதுலேயும் 1 இன்ச்சு நம்ம இறக்க வைக்கணும். ஷோல்டரை வந்து நம்ம இறக்கி தைக்கணும். இது பின்னாடி, அது முன்னாடி. ஸ்கேல் வச்சு நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்படி தான் போடணும் கிராஸாட்டு. இந்த இதில் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது, நம்ம ரெண்டாவது கட் பண்ணிக்கலாம். தச்சதுக்கு அப்புறம் கூட கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
யூனிஃபார்ம் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இது வந்து காலருக்காக எக்ஸ்ட்ரா துணி. காலர் வந்து நான் ரெடிமேட்டில் தான் வாங்கியிருக்கேன். இப்போ ரெடிமேட்லேயே கிடைக்கிது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் ரெடிமேட் கிடைக்கிது. இந்த கட்டிங் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிகிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ தைக்கிற வீடியோ நான் போடுறேன், பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.